கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போம். மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர் என்று ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு சான்று பகர்கின்றன. ஆண்டவருடைய கட்டளைகளை ஏற்று கடைபிடிக்கிற அவரின் அன்பு சகோதரனாக சகோதரியாக இருக்கிறோம் என்றால் எவ்வித குறையுமின்றி நம்மால் வாழ முடியும். சோதனைகள் வரும், நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகள் இருக்கத்தான் செய்யும், துன்பங்கள் வரத்தான் செய்யும், கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனாலும் ஆண்டவரிடத்தில் நாம் முழுமையாக சரணாகதி ஆகிற போது, நம்மை ஒப்பு கொடுக்கிற போது, அவருடைய அருளுக்காக, அவருடைய இரக்கத்திற்காக, அவருடைய மன்னிப்பிற்காக வேண்டி செபிக்கிற போது, பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் மீது மனமிறங்குகின்றார், நம்மை ஆசீர்வதிக்கின்றார், நம்மை வழிநடத்தி பாதுகாக்கின்றார். அதற்கு சாட்சிதான் இன்றைய நாளினுடைய இறை வார்த்தைகள். இந்த இறை வார்த்தைகளை தியானிக்க, அந்த வார்த்தைகளை நம்முடைய வாழ்வாக்க வரம் வேண்டி செபிப்போம். ஆமீன்.